எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. சத்தமா பாடுங்க பார்க்கலாம். உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. இன்னொரு இந்த சரணம் பாரு. ஒரு மனுஷன், அவரு அப்பா அம்மா அவரை வெறுத்துட்டாங்க, அவங்க அண்ணங்கெல்லாம் அவரை வெறுத்துட்டாங்க, அவரை வீட்டை விட்டு வெளியே காட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க, ஆடு மேய்க்கிறதுக்காக அனுப்பிச்சிட்டாங்க. அவர் எழுதுறாரு, நான் வந்து எங்க அப்பா என்ன வெறுத்துட்டாங்க, எங்க அம்மா என்ன வெறுத்துட்டாங்க, குடும்பத்துல எனக்கு தகுதி கிடைக்கல, குடும்பத்துல எனக்கு நன்மை பெ- கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உருன்னு கோபமா இல்ல. நான் என்ன யோசிக்க ஆரம்பிச்சேன்னா, எங்க அம்மா என்ன வெறுத்துட்டாங்க, எங்க அப்பா என்ன வெறுத்துட்டாங்க, வீட்டுக்கு ஒரு நல்லது கெட்டதெல்லாம் என்ன கூப்பிட மாட்டாங்க. ஆனா எங்க அம்மாவுடைய வயித்துல நான் உருவாகும் போதே என்னை அவருடைய கண்கள் கண்டுச்சு, அவர் என்ன என்னை வெறுக்க மாட்டாரு, என்னை புறக்கணிக்க மாட்டாரு. தம்பி, ஒருவேளை இங்க உட்கார்ந்துட்டு இருக்கவங்க கூட சில பேரு எங்க அப்பா அம்மா கூட என்ன கண்டுக்க மாட்டாங்கண்ணே, எங்க அப்பா அம்மாவுடைய கண்கள்ல கூட எனக்கு கிருபை கிடைக்கல, என் ஃப்ரெண்டு கூட ஒரு நேரம் நல்லா இருக்கிறான், மற்ற நேரம் என்னை அற்பமா நினைக்கிறான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இன்னைக்கு நான் சொல்றேன், பரலோகத்துல ஒரு கடவுள் இருக்கிறாரு, அவர் பேர் ஏசப்பா. அவரு உனக்காகவே இந்த உலகத்துக்கு இறங்கி வந்தாரு. உன்னை வாழ வைக்கணுன்றதுக்காகவே அவர் தன்னுடைய உயிரை கொடுத்தாரு. இன்னைக்கு நீ செய்ய வேண்டியதெல்லாம், நான் என்னென்ன பண்ணணும், ஏசப்பாக்காக ஒரு கோயில் கட்டணுமா, தலையில மொட்டை அடிச்சுக்கணுமா, ஏசப்பாக்காக வேளாங்கண்ணி வரைக்கும் மாலை போட்டு போயிட்டு வரணுமா, எதுவுமே செய்ய வேணாம். இருக்கிற இடத்துல உன் மனசுல அவர் மேல நம்பிக்கை வை. உன் ஃப்ரெண்டு மேல, மாமா மேல, மச்சான் மேல, அப்பா மேல, அம்மா மேல, இவர் மேல, போலீஸ் மேல, லாயர் மேல, யார் மேல நம்பிக்கை வைக்காத. எங்க மேல கூட நம்பிக்கை வைக்காத, நாங்களும் மனுஷங்க தான். உன் கேர்ள் ஃப்ரெண்ட் மேல நம்பிக்கை வைக்காத. உன் மனசுல இருக்கிற ஆழமான அந்த நம்பிக்கைய, எனக்கு அவர் இருக்கிறாரு, அவர் என்னைக்குமே என்னை விட மாட்டாரு, நான் கீழே விழுந்தாலும் என்னை தூக்கி விடுவாரு அப்படின்ற நம்பிக்கை நீ அவர் மேல வை.